Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே ஃபினான்சியல் ரீதியாக நீங்கள் என்னென்ன விஷயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு என்டர்பிரினர்ஷிப்பாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே, அதாவது மார்ச் 31க்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது நெக்ஸ்ட்டு அகாடமிக் இயரில். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்னென்ன விஷயம், அது எப்படி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நடப்பு நிதியாண்டின் நாலாம் காலாண்டுக்கான அட்வான்ஸ் டாக்ஸ், அதாவது வருமான வரித்துறை. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கலாம், ஒரு என்டர்பிரினராக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம், அதாவது incometax வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணுவீங்க, ஐடி கண்டிப்பாக ஃபைல் பண்ணுவீங்க. அப்படி பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணணும். அதை தவறிட்டீங்க, மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணலை அப்படின்னா மார்ச் 31 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுடைய incometax ID நீங்கள் வந்து ஃபைல் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், மறக்காமல் தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம செகண்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இண்டிவிஜுவல், நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக இருக்கீங்க அப்படின்னா இந்தியாவில் உங்ககிட்ட பேன் கார்டு கண்டிப்பாக இருக்கும். பேன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டை ஆதார் கூட வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ண சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் லிங்க் பண்ண மறந்துட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுடைய பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்லாது அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு செல்லாத காசாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேன் கார்டை வந்து வச்சிருப்பீங்க. மேபி நீங்கள் ஏப்ரல் 1க்கு மேலே எந்த ஒரு பேங்க் டிரான்சாக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க incometax தரப்புலேருந்து. அதனால் நீங்கள் இப்போவே போயிட்டு உங்களுடைய பேன் ஆதார் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் வந்து 1000 ருபீஸ் வந்து ஃபைன் பே பண்ணி இமீடியட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதான ஒரு விஷயமா வந்து இருக்கும். நம்ம தேர்டாக பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, நிறுவனங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா tds கண்டிப்பாக tds அப்படிங்கிறது வந்து இருக்கும். டிசிஎஸ் இது ரெண்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டாஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற போது தொடர்பான கணக்குகளை இப்போவே மார்ச் 31க்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெக் வந்து பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி பார்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து incometax தரப்புல இருந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சிறு குறு வியாபாரிகளாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர வியாபாரிகளாக இருக்கலாம், இல்லைனா கொஞ்சம் பெருசாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம்.
கண்டிப்பாக வியாபாரிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பதிவு பெற்றவர்கள். சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட ஜிஎஸ்டி வந்து இருக்காது. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து தேவையில்லை. யார் எல்லாமே ஜிஎஸ்டி நம்பர், அதாவது ஜிஎஸ்டி நம்பர் வந்து கண்டிப்பாக வச்சிருக்கீங்களோ அவங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி பதிவு பெற்ற அனைவரும் தங்கள் வியாபாரம் நிமித்தான சரக்கு இருப்புகளை சரிகட்டி சரிபார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உங்ககிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெக் பண்ணி அதை வந்து அப்டேட்ல வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபைனலாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கணக்குகளில் ஏதாவது விடுத்தல், ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதை ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா அதை சரி கட்டுதல் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அமௌண்ட்மெண்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. குறிப்பாக 6 மாதங்கள் அளவிலான கணக்குகளில் இந்த மாதிரி திருத்தங்கள் செய்து கொள்ள வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே நீங்கள் வந்து ஜிஎஸ்டியில் வந்து அப்டேட் பண்ணாமல் வச்சிருக்கீங்க, பெண்டிங்லேயே போட்டேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதுதான் உங்களுக்கு வந்து சரியான ஒரு டைமு. நீங்கள் 6 மாதம் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி பண்ணாமல் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு வருஷம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் 31க்குள்ளே இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற ஒரு பாயிண்ட் வந்து 2021-22 நிதியாண்டுக்கான விடுபட்ட வருமான வரி கணக்கு படிவங்களை அப்டேட் ரீதியாக தாக்கல் செய்ய மார்ச் 31 தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாளாகும் அப்படிங்கிற வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கவனமாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த ஒரு வீடியோ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஒரு நபர்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கொண்டு போய் சேருங்க. நம்ம யூடியூப்ல நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனை, நிறைய ஒரு என்டர்டைன்மெண்ட் டெக்னாலஜிலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டுறது மூலியமாக நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். அதை தாண்டி நீங்களும் மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருக்காவது வந்து ஷேர் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஃபினான்சியல் ரீதியாக இருக்கக்கூடிய அப்டேட்டும், ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அப்டேட்ஸும், கெரியர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அப்டேட்ஸும், ஆப்பர்ச்சுனிட்டி ரீதியாக இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு வரோம். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருப்போம். கண்டென்ட்டு உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்து என்ன பெல் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா யூடியூப் சைட்லேருந்தே வந்து நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வந்து போகிறது கிடையாது. அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம் நண்பா. All the best. Thank you.